அனைவருக்கும் வணக்கம். போதைப் பொருளுடைய கடத்தலுடைய மூளையாக செயல்பட்ட ஜாபர் சாதிக்கினுடைய கைதும் அதன் பிறகு அவர் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் திக் திக் நேரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக திமுக கட்சியினருடைய இரத்த கொதிப்பை கூட்டியிருக்கின்றது, இதய துடிப்பை அதிகரித்திருக்கின்றது. காரணம் என்ன? கடந்த 9ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை என்று NCPயினுடைய துணை இயக்குனர் ஞானேஸ்வர் சிங் கொடுத்த நேர்காணலை பார்த்திருந்தால் தெரிஞ்சிருக்கும். அதனை அடுத்து ஞாயிற்றுக்கிழமை, நேற்றுக்கு திங்கட்கிழமையும் ஆங்கில ஊடகங்களில் வந்த செய்திகளை பார்த்திருந்தால் புரியும். இவைகளை பார்க்காவிட்டாலும் இப்போது தமிழ்நாட்டில் வாரம் 2 முறை வருகின்ற ஊடகங்கள், வாரந்தோறும் வருகின்ற ஊடகங்களை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இந்த தமிழ் ஊடகங்கள் கூட சில செய்திகளை மறைக்கின்றன. அப்படி மறைத்தாலும் சில செய்திகள் தலை காட்டுகின்றன. சரி, அப்படி என்னதாயா செய்தி வந்துச்சு, என்னதாயா வாக்குமூலம் கொடுத்தாரு அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லோருக்கும் எழுவது மிக இயல்பானதுதான். இதுல முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் 9ஆம் தேதி தான் கைது செய்யப்பட்டாருங்கிற செய்தி தான் நம்ம எல்லாருக்கும் இதுவரைக்கும் தெரிந்த செய்தி. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அவர் 9ஆம் தேதி கைது செய்யப்படவே இல்லை. மாறாக அதற்கும் 2 நாட்களுக்கு முன்னதாக, அதாவது 7ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் NCP அவரை கைது செய்திருக்கின்றது. கைது செய்த பிறகு 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் மறைவாக வைத்து, யாருக்கும் விடயம் கசியாமல் வைத்து அனைத்து உண்மைகளையும் அனைத்து வாக்கு மூலங்களையும் இந்த NCP பெற்றிருக்கின்றது. சரி, அப்ப அந்த வாக்கு மூலத்துல அவர் என்னதாயா சொன்னாருங்கிற அடுத்த கேள்வி நமக்கு வருது இல்லையா? அந்த வாக்கு மூலத்துல அவர் சொல்லியிருக்கிறாரு, திமுக கட்சியினுடைய மாநிலங்களவையினுடைய எம்பியாக இருக்கின்ற அப்துல்லாவுக்கும் ஜாஃபர் சாதிக்கும் உள்ள தொடர்பு குறித்து ஜாஃபர் சாதிக் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். அப்புறம் திமுகவினுடைய சென்னை மாவட்ட சிற்றரசு இன்னும் சில நிர்வாகிகளோடு அவருக்கும் உள்ள தொடர்பு குறித்து வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். இன்னும் பொதுவா சொன்னா, இன்னும் மொத்தமாக சொன்னா, திமுகவுடைய நிர்வாகிகள், திமுகவுடைய அமைச்சர்கள் ஜாஃபர் சாதிக்கிடம் ஆதாயம் பெறாதவருடைய எண்ணிக்கையை விரல் விட்டு எண்ணிடலாம்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? ஜாஃபர் சாதிக்கிடம் ஆதாயம் பெற்ற திமுக காரர்கள், திமுக அமைச்சர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகம், ஆதாயம் பெறாதவர்கள் மிக மிக கம்மி அப்படின்னு தான் நமக்கு செய்திகள் கிடைக்குது. இது எல்லாத்தை விட மிக முக்கியமான ஒரு செய்தி, தமிழ் ஊடகங்கள்ல, அச்சு ஊடகங்கள்ல இந்த செய்தி வந்திருக்கா தெரியல. ஆனா இன்னைக்கு இந்த வந்த செய்தி நான் சொல்லல, ஞாயிற்றுக்கிழமை வந்த ஒரு செய்தியை சொல்றேன். அது என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை செய்தி ஊடகங்கள்ல ஒரு செய்தியை போடுறாங்க. என்ன அப்படின்னா, திரு உதயநிதி அவர்களுக்கு ஜாபர் சாதிக் 7 லட்சம் ரூபாய் கொடுத்ததாக என்சிபியிடம் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை போட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சோர்சஸ் செட் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை பயன்படுத்தி 7 லட்சம் ரூபாய் உதயநிதிக்கு ஜாபர் சாதிக் கொடுத்ததாக செய்தியை போடுறாங்க. திரு உதயநிதி அவர்கள் 7 லட்சம் ரூபாய் வாங்கினாரா? நமக்கு தெரியல, நாம பார்க்கல. அல்லது ஜாபர் சாதிக் உதயநிதிக்கு 7 லட்சம் ரூபாய் கொடுத்தாரா? நாம பார்க்கல. ஆனா அப்படி ஒரு செய்தியை போட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தியை எப்படி போட்டாங்க, ஏன் போட்டாங்க, எதன் பிறகு போட்டாங்கிறது ரொம்ப முக்கியம். என்சிபியினுடைய துணை இயக்குநரான ஞானேந்தர் சிங் நேர்காணல் கொடுத்த பிறகுதான் இப்படி ஒரு செய்தியை போடுறாங்கிறத நாம கவனத்தில் கொள்ள வேண்டியது இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு பெரிய கூத்து அப்படின்னா, திரு உதயநிதி அவர்களோ திமுக காரர்களோ இந்த 7 லட்சம் ரூபாய் குற்றச்சாட்டு குறித்து எந்த விதமான எதிர்ப்பு தெரிவிக்கல, எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்கல. ஆனா திமுகவுடைய சட்டத்துறை அமைச்சரான திரு ரகுபதி அவர்கள், திமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினரான வில்சன் அவர்கள் வந்து பொதுவெளிக்கு வந்து ஊடகவியலாளர்கிட்ட பேசும்போது பேசுறாங்க. இது குறித்து யாராவது விவாதம் பண்ணா, இது குறித்து யாராவது எழுதுனாங்க, அவங்க மீது நாங்க வழக்கு தொடுப்போம்னு சொல்லி ஊடகவியலாளர்களை, இந்த பத்திரிகையாளர்களை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறாங்க. ஆனா இவங்க உண்மையிலேயே மிரட்டணும் அப்படின்னா, ஆனா இவங்க உண்மையிலேயே வழக்கு தொடுக்கணும்னா என்சிபியினுடைய துணை இயக்குநரான ஞானேந்திர சிங் மீது தான் வழக்கு தொடுக்கணும், அவரை தான் இவங்க மிரட்டணும். ஆனா எளிய ஊடகங்களை, சாதாரண ஊடகங்களை, பத்திரிகையாளர்களை, செய்தியாளர்களை, தொலைக்காட்சி நிறுவனங்கள்ல விவாதங்கள் பண்றவங்களை இவங்க மிரட்டுறாங்க. இதுதான் திமுகவினுடைய ஊடக அறமா? இதுதான் பத்திரிகை சுதந்திரமா? அதிகாரம் இருக்குன்னா அதிகார திமுக என்ன வேணாலும் மிரட்டுவீங்க, எப்படி வேணாலும் மிரட்டுவீங்களா, என்ன வேணாலும் செய்யலாம் நினைக்கிறீங்களா? எந்த அதிகாரத்தினால, எந்த ஆட்சியினால நீங்க திமிருல நடந்துக்கிறீங்களோ அதே ஆட்சியின் மீது, அதே அதிகாரத்தின் மீது நாங்கள் கையை வைப்போங்கிறத நீங்க மறக்க வேண்டாம். சரி, திமுக காரர்கள் இப்படி ரத்த கொதிப்படைஞ்சு இன்னைக்கு ஊடகத்துறையை மிரட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பினா அதுக்கு அடிப்படை காரணமா என்ன சொல்றாங்கன்னா, ஜாஃபர் சாதிக் நிறைய நிறைய வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. அவர் அப்படி கொடுத்த வாக்குமூலத்தில் திமுகவுடைய நிறைய பெயர்கள், நிர்வாகிகள், அமைச்சர்கள் உடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கு. அந்த பெயர்களை, அந்த பட்டியலை நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் நெருங்குகின்ற போது தேர்தலுக்கு சற்று முன்னதாக, சில நாட்களுக்கு முன்னதாக பட்டியலை வெளியிட்டு திமுகவுக்கு தேர்தலில் பின்னடைவை ஏற்படுத்துவது. அதை விட திமுகவுக்கு மட்டுமில்ல, இந்தியா கூட்டணிக்கே இந்திய அளவில் ஒரு பெருத்த பின்னடைவை ஏற்படுத்தினாங்க, ஏற்படுத்த போற ஒரு திட்டம் இருக்குதாவும். அதனாலதான் திமுக காரங்க இன்னைக்கு ரத்த கொதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் திமுக காரர்களுக்கு இன்னைக்கு இதயத்தினுடைய துடிப்பு அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இவங்க ஊடகத்துறையை மிரட்டுறதா சொல்றாங்க.
ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இதையெல்லாம் திட்டமிட்டு செய்யறது இந்த சங்கிகளான மோடியும் அமித்ஷாவும் தான். அந்த உண்மை திமுக காரங்களுக்கு தெரியும். அவ்வளவு தில்லும் திராணியும் திமுக காரர்களுக்கு இருந்தால் போய் அமித்ஷாவையும் மோடியவும் மிரட்டுங்க. திமுக காரன் ஒருபோதும் சங்கிகளை மிரட்டவே மாட்டான். ஏன்? திமுக காரனே பயத்துல இன்னைக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மூத்திரத்தை விட்டு நிக்கிறானுங்க. இதுல உண்மை என்ன அப்படின்னா, இந்த ஜாஃபர் சாதிக்கோட இந்த போதைப் பொருள் கடத்தலோட திமுக காரனுக்கு மட்டும் தொடர்பு இருக்கான்னா அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இந்த இந்துத்துவ சனாதன சங்கிகளுக்கு இந்த பிஜேபி காரணங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா சொல்றாங்க. நீங்க முக்கியமா பாருங்க, ஜாஃபர் சாதிக்கினுடைய 50 கிலோ அந்த போதைப் பொருள் கடத்தல், அந்த கடத்தல் 50 கிலோ எங்க கண்டுபிடிச்சாங்க, எங்க கைப்பற்றினாங்க? தமிழ்நாட்டில் கிடையாது. அந்த 50 கிலோ கைப்பற்றின இடம் ஒரு குடோனு. அந்த குடோனு இருந்த இடம் டெல்லியில. அப்படின்னா இந்த சங்கிகளுக்கு, இந்த பிஜேபிக்கு அந்த ஜாஃபர் சாதிக்கோட சர்வதேச தொடர்போட எவ்வளவு ஒரு தொடர்பு இருக்குங்கிறத நம்மளால யூகிச்சிக்க முடியும். இந்துத்துவ சனாதன சங்கிகளான இந்த பிஜேபிக்கும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கும் இந்த சங்கிகளான இந்த பிஜேபி கட்சிக்கும் இந்த ஜாஃபர் சாதிக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கறத நான் ஒண்ணு சும்மா சொல்லல, எந்த விதமான ஆதாரமும் இல்லாமலாம் சொல்லல. ஒரு நிமிடம் பின்னோக்கி நினைச்சு பாருங்க. 2021ல இதே மோடியினுடைய இதே அமித்ஷாக்கினுடைய தாய் நிலமான அவருடைய மாநிலமான அந்த குஜராத்தினுடைய முந்த்ரா துறைமுகம் யாருடையது? அதானியினுடைய துறைமுகம். பாரு, அதானியினுடைய துறைமுகம். மோடியினுடைய நண்பர் அமித்ஷாவுடைய நண்பர் நடத்துகின்ற ஒரு துறைமுகம் அந்த முந்த்ரா துறைமுகம். அந்த முந்த்ரா துறைமுகத்துல 3000 கிலோ போதைப் பொருள். அந்த 3000 கிலோ போதைப் பொருளுடைய அன்றைக்கு சர்வதேச சந்தையினுடைய மதிப்பு எவ்வளவு? 21,000 கோடி. 3000 கிலோ 21,000 கோடி அப்படி வச்சுக்கோங்க. இப்ப இப்படி வாங்க. இப்ப சமீபத்துல டெல்லியில இந்த ஜாஃபர் சாதிக்கு சொந்தமான கிடங்குல கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் எவ்வளவு? 50 கிலோ. வெறும் 50 கிலோ. மதிப்பு 2000 கோடி. 50 கிலோ 2000 கோடி, 3000 கிலோ 21,000 கோடி. இதை ரெண்டையும் தொடர்பு படுத்தி பாருங்க. இப்ப பிஜேபிக்கும் இந்த சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கும் இந்த ஜாஃபர் சாதிக்கும் என்ன தொடர்பு, எவ்வளவு தொடர்பு இருக்கும் என்பதை உங்களால் மிக துல்லியமாக கண்டுபிடித்துக் கொள்ள முடியும். இந்த காணொலியின் தொடக்கத்திலே சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, அதாவது ஜாஃபர் சாதிக்கும் இந்த திமுகவுக்கும் உள்ள தொடர்பு குறித்து ஒரு செய்தி சொல்லியிருக்கணும். அதை சொல்லல, அதை இப்ப சொல்றேன். அதாவது கடந்த சனிக்கிழமை 9ஆம் தேதி அந்த என்சிபியினுடைய துணை இயக்குநரான ஞானேந்திர சிங் ஒரு நேர்காணல் கொடுத்தாரு சொன்னா இல்லையா? அந்த நேர்காணல்ல ஜாஃபர் சாதிக் கொடுத்த வாக்குமூலத்தை அவர் சொல்றாரு. என்ன வாக்குமூலம் அப்படின்னா, அந்த ஜாஃபர் சாதிக் முதலீடு செஞ்சதா சொல்லப்படுகின்ற துறைகள் என்ன அப்படின்னா, திரைத்துறையில முதலீடு செஞ்சிருக்காரு, கட்டுமான துறையில முதலீடு செஞ்சிருக்காரு, அரசியல்ல முதலீடு செஞ்சிருக்காரு, ரியல் எஸ்டேட் அப்படி சொல்லி இன்னும் சில துறைகள்ல அவர் முதலீடு செஞ்சதா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு சொல்றாரு. அப்படி அந்த ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததுல திரைத்துறையில அவர் முதலீடு செஞ்சதா ஒண்ணு சொல்லிருக்காரு.
மங்கை அப்படிங்கிற திரைப்படத்தை முழுக்க முழுக்க ஃபுல்லி ஃபண்டட் போதைப்பொருள் கடத்தல் வருமானத்தில் தயாரிக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லி ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அப்ப இந்த மங்கைங்கிற படம் யார் இயக்கி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா உதயநிதியினுடைய மனைவி திரு ஸ்டாலின் அவர்களுடைய மருமகள் கிருத்திகா உதயநிதி அவர்கள் அந்த படத்தை இயக்கி இருக்கிறார். இங்க ஒரு கேள்வி எழுது. உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் நடத்துறாரு. இதை இல்லாம கலாநிதி மாறன் அவர்கள் சன் பிக்சர் நிறுவனம் ஒன்று நடத்துறாங்க. இந்த ரெட் ஜெயண்டும் சன் பிக்சரும் மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்கள். இந்த ரெண்டு நிறுவனமும் படம் தயாரிக்கல. ஆனா புதுசா ஒருத்தவன் வரான், அவனுக்கிட்ட கொடுத்து ஒரு படம் தயாரிக்கிறதுக்கு தயாரிக்கிறான்னா அதுல போய் நீங்க இயக்குவீங்களா? அதுவும் கிருத்திகா உதயநிதி அதுல இயக்கணுமா? என்ன அவசியம் உங்களுக்கு ஏற்பட்டதுன்னு சொல்லி மக்கள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதே மாதிரி இன்னொரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, அதே 9ஆம் தேதி சனிக்கிழமை அதே என்சிபியினுடைய துணை இயக்குநர் ஞானேந்திர சிங் நேர்காணல் கொடுத்தப்ப ஊடகவியலாளர்கள் அவர்கிட்ட ஒரு கேள்வி முன் வைக்கிறாங்க. நீங்க யார் யாருக்கெல்லாம் சம்மன் அனுப்புவீங்க அப்படின்னு சொல்லி கேள்வியை முன் வைக்கிறாங்க. அப்ப அந்த கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்புடைய ஒவ்வொருவருக்கும் நாங்க சம்மன் அனுப்புவோம், அவங்க விசாரணைக்கு ஆஜராகணும்னு சொல்றாங்க. அப்புறம் மறாத நாள் செய்தி வருது ஊடகங்கள்ல, ஜாஃபர் சாதிக் உதயநிதிக்கு 7 லட்சம் ரூபாய் கொடுத்திருப்பதாக சோர்சஸ் செட் சொல்லி செய்தியை வெளியிடுது. அப்ப இந்த செய்தியை ஊடகங்கள் தமிழ்நாட்டில் விவாதத்துக்கு உட்படுத்துறாங்க, கேள்விக்கு உட்படுத்துறாங்க. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் அதை கேள்விக்கு உட்படுத்தி விவாதத்துக்கு உட்படுத்துறதுனாலே திமுக காரர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கின்ற திமிருனால ஊடகவியலாளர்களை மிரட்டுறாங்க. ஆனா மக்கள் இந்த திமுக காரர்களை மிரட்டுவாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தல திமுக காரன் ஒருத்தவன் கூட நாடாளுமன்றத்துக்குள்ள போக முடியாம நடுத்தருவுல நிறுத்த வச்சு திமுக காரங்களுக்கு மிரட்டல் அடி கொடுப்பாங்கிறத ஒரு திமுக காரனும் மறந்துட வேண்டாம்.